Thaiveedu November இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓ அமெரிக்கா. எழுதியவர் ரதன், வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். அமெரிக்க தேர்தல் நடைபெற இன்னமும் சில நாட்களே உள்ளன. கருத்து கணிப்புகள் கமலா ஹாரிஸ், டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இரு பிரதான வேட்பாளர்களுக்கும் சமநிலையில் உள்ளதாக தெரிவிக்கின்றன. இம்முறையும் புதிய அமெரிக்க ஜனாதிபதியை ஊசலாடும் மாநிலங்களே தீர்மானிக்கப் போகின்றன. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் குறிப்பிட்ட வாக்குகள் வழங்கப்பட்டுள்ளன. மாநிலத்தில் அதிகளவு வாக்குகள் பெறும் வேட்பாளர் அந்த வாக்குகளை பெறுவார். உதாரணத்துக்கு டெக்சாஸ் மாநிலத்துக்கு நாற்பது எலக்ட்ரல் வாக்குகள் வழங்கப்பட்டுள்ளன. ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்பை விட ஒரு வாக்கு அதிகமாக பெற்றாலும் கமலா ஹாரிஸ் நாற்பது எலக்ட்ரல் வாக்குகளையும் பெற்று விடுவார். ஆனால் இரு மாநிலங்கள் வித்தியாசமாக எலக்ட்ரல் வாக்குகளை வேட்பாளர்களுக்கு வழங்குகின்றார்கள். நெப்ராஸ்கா மாநிலத்திற்கு ஐந்து எலக்ட்ரல் வாக்குகள் உள்ளன. மாநிலத்தில் அதிகளவு வாக்குகளை பெறும் வேட்பாளர் இரண்டு வாக்குகளை பெறுவார். அந்த மாநிலத்தில் மூன்று காங்கிரஸ் தொகுதிகள் உள்ளன. இத்தொகுதிகளில் யார் அதிகளவு வாக்குகளை பெறுகிறார்களோ அவர்களுக்கு அத்தொகுதி வாக்குகள் கிடைக்கும். இதேபோன்று மற்றொரு மாநிலமான மெயினும் உள்ளது. இம்மாநிலத்துக்கு நான்கு எலக்ட்ரல் வாக்குகள் உள்ளன. இரண்டு அதிகளவு வாக்குகளை பெறும் வேட்பாளருக்கு கிடைக்கும் மிகுதி இரண்டும் இரண்டு காங்கிரஸ் தொகுதிகளில் அதிகளவு பெறும் வேட்பாளருக்கு கிடைக்கும். நெப்ராஸ்காவில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலின் போது டொனால்ட் ட்ரம்ப் ஐம்பத்தி எட்டு தசம் இரண்டு வீத வாக்குகளை பெற்றார். இவர் இங்குள்ள காங்கிரஸ் தொகுதிகளிலும் அதிகளவு வாக்குகளை பெற்று ஐந்து எலக்ட்ரல் வாக்குகளையும் பெற்றுக்கொண்டார். இந்த மாநிலம் அமைக்கப்பட்ட காலத்தில் இருந்து குடியரசுக் கட்சியை வெற்றி பெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மெயினில் பைடன் ஐம்பத்தி மூன்று தசம் ஒரு வீத வாக்குகளை பெற்றிருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் பெற்ற வாக்குகளின் வீதம் நாற்பத்தி நான்கு. ஆனால் காங்கிரஸ் தொகுதி இரண்டில் டொனால்ட் ட்ரம்ப் அதிகளவு வாக்குகளை பெற்றிருந்தமையினால் பைடனுக்கு இரண்டு மற்றும் காங்கிரஸ் தொகுதி ஒன்று என மொத்தம் மூன்று எலக்ட்ரல் வாக்குகள் கிடைத்தன. டொனால்ட் ட்ரம்புக்கு காங்கிரஸ் தொகுதி இரண்டின் வெற்றியால் ஒரு எலக்ட்ரல் வாக்கு கிடைத்தது. கடந்த பல தேர்தல்களில் ஜனநாயக கட்சிக்கு மூன்றும் குடியரசுக் கட்சி ஒரு எலக்ட்ரல் வாக்கும் இங்கு பெற்றுக்கொண்டு வருகின்றனர். இவ்விரு மாநில எலக்ட்ரல் வாக்கு முறை இரு பிரதான வேட்பாளர்களுக்கும் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது எலக்ட்ரல் வாக்குகளை கிடைக்கும் சந்தர்ப்பங்களும் அமையலாம். அவ்வாறு அமையப்பெறின் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வாக்களித்து யார் ஜனாதிபதி என முடிவு செய்வார்கள். இப்பொழுது சபையில் குடியரசுக் கட்சிக்கு ஆதிக்கம் அதிகம். எனவே அவ்வாறு இருநூற்றி அறுபத்தி ஒன்பது இருநூற்றி அறுபத்தி ஒன்பது என முடிந்தால் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவது உறுதி. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் போது காங்கிரசின் தேர்தலும் நடைபெறுகிறது. நானூற்றி முப்பத்தி ஐந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவுக்கும் முப்பத்தி நான்கு செனட் உறுப்பினர்களுக்குமான தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. தேர்தலின் பின்பாக காங்கிரஸில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை பெற்று ஆதிக்கம் செலுத்துகிறது என்பது முக்கியம். இல்லையேல் ஜனாதிபதி சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு விட்டுக் கொடுப்புகளை செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். ஜனாதிபதி தேர்தல் ஆதரவு சில சமயங்களில் காங்கிரஸ் வேட்பாளர்களையும் பாதிக்கும். டொனால்ட் ட்ரம்ப், கமலா ஹாரிஸை விட வேறு மூன்று வேட்பாளர்களும் சுயேட்சையாக போட்டியிடுகின்றனர். ஒபாமாவை நேரடியாக மிகவும் கடுமையாக விமர்சித்த தத்துவவியல் பேராசிரியர் கார்னல் வெஸ்ட், வைத்தியர் ஜில் ஸ்டெயின் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி பதினாறில் போட்டியிட்டவர். இரண்டாயிரத்தி பதினாறில் ஹிலரி கிளின்டன் விஸ்கான்சின் மாநிலத்தில் தோற்றமைக்கு ஜில் ஸ்டெயின் காரணம் என ஜனநாயக கட்சியினர் கருத்து தெரிவித்துள்ளனர். விஸ்கான்சின் ஒரு ஊசலாடும் மாநிலம். அங்கு ஹிலரி கிளின்டன் நாற்பத்தி ஆறு தசம் நான்கு ஐந்து வீத வாக்குகளை பெற்றிருந்தார். டொனால்டு ட்ரம்பிற்கு நாற்பத்தி ஏழு தசம் இரண்டு இரண்டு வீத வாக்குகள், ஜில் ஸ்டெயின் ஒன்று தசம் பூஜ்ஜியம் நான்கு வீத வாக்குகள், ஜனநாயக கட்சி வாக்குகளே ஒன்று தசம் பூஜ்ஜியம் நான்கு வீத வாக்குகள். சராசரியாக சுமார் ஐந்து வீத வாக்குகளை சுயேட்சை வேட்பாளர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். இது சில மாநிலங்களில் பிரதான வேட்பாளர்களுக்கு சிக்கல்களாகவே அமைந்துள்ளன. சேஸ் ஒலிவர், இவர் லிபர்டேரியன் கட்சி சார்பில் போட்டியிடுகின்றார். இவர்களை விட வேறு பதினேழு வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து பின்னர் போட்டியில் இருந்து விலகிவிட்டனர். தேர்தல் நெருங்க நெருங்க வேட்பாளர்கள் வாக்கு வங்கிகளை கைப்பற்றிக் கொள்ள மிக கடுமையாக முயற்சிக்கின்றனர். கடந்த சில வருடங்களாக அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல்களில் தனியார் கூட்டுத்தாபனங்களின் நிதி மிக பெரும் பங்கு வகிக்கிறது. டொனால்ட் ட்ரம்புக்கு நேரடியான ஆதரவை வழங்கும் கோடீஸ்வரர் டெஸ்லா எக்ஸ் நிறுவன அதிபர் எலான் மஸ்க் பேச்சு சுதந்திரத்துக்கும் துப்பாக்கி சுதந்திரத்துக்கும் ஆதரவு தெரிவித்து மனு கொடுப்பவர்களில் ஒருவருக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு மில்லியன் டாலரை தேர்தல் நாளன்று வரை வழங்குவேன் என உறுதியளித்துள்ளார். வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பது சட்டவிரோதமானது. எலன் மஸ்கின் குறி டொனால்ட் ட்ரம்பின் வெற்றி. ஜனநாயக கட்சி தேர்தலுக்கு வேலை செய்பவர்களுக்கு நான்கு தசம் ஒன்பது மில்லியனை வேதனமாக ஆவணி மாதம் மட்டும் வழங்கியுள்ளது. மொத்தம் ஆயிரத்தி இருநூறு பேர் வேலை செய்கின்றனர். அதேபோல் குடியரசுக் கட்சிக்காகவும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வேலை செய்கின்றனர். ட்ரம்பின் சொத்துக்களை ஃபோர்ப்ஸ் பட்டியலிட்டுள்ளது. ட்ரம்ப் மீடியா குரூப் இரண்டு தசம் இரண்டு பில்லியன், யுஎஸ் கால்ஃப் கோர்ஸ் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லியன், மாரகலாகோ முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு million, thousand two hundred and nineteen Avenue of the Americas இருநூற்றி எட்டு million, Trump National Doral Miami நூற்றி தொண்ணூற்றி ஏழு million, six East fifty seventh Street நூற்றி இருபத்தி எட்டு மில்லியன், ஃப்ளோரிடா ஹோம்ஸ் நான்கு எண்பத்தி ஐந்து மில்லியன், ட்ரம்ப் டவர் பென்ட் ஹவுஸ் ஐம்பது மில்லியன், ட்ரம்ப் பார்க் இருபத்தி ஏழு மில்லியன், யூரோப்பியன் கால்ஃப் ப்ராப்பர்ட்டிஸ் நூறு million, Trump International Hotels and Tower எழுபத்தி ஏழு மில்லியன். இவற்றை விட வேறு சில சொத்துக்களும் உண்டு. டொனால்ட் ட்ரம்பிற்கு நிதி வழங்கிய முக்கிய செல்வந்தர்கள். டிம் மெலான் அமெரிக்காவின் ஐம்பது செல்வந்தர்களுள் ஒருவர். இவர் வழங்கிய நிதி நூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள். எலன் மஸ்க் டெஸ்லா மற்றும் எக்ஸ் சமூக வலைத்தள தலைவர். இவர் ட்ரம்பின் குடியரசுக் கட்சிக்கு நூற்றி எண்பது மில்லியன் டாலர்களை வழங்கியுள்ளார். இவர் இதுவரை காலமும் அரசியல் பக்கம் தலை வைத்து படுக்காதவர். இம்முறை தனது நிறுவன வளர்ச்சிக்கான காரணங்களுக்காக நிதி வழங்கியுள்ளார்.
ட்ரம்ப் எலன் மஸ்கின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார். உதவி ஜனாதிபதி வேட்பாளராக ஜே டி வான்ஸை தேர்வு செய்வதற்கு எலன் மஸ்கே காரணம் என்கிறார்கள். சிஎன்என் எலன் சுமார் எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலர்களை மேலதிகமாக வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலிய அமெரிக்க விரஜியான மேரியம் அடல்சன் ஒரு வைத்தியராவார். இவரது இரண்டாவது கணவர் ஷெல்டன் அடல்சன் இறந்த பின்னர் லாஸ்வேகாஸ் சாண்ட்ஸ் நிறுவனத்தின் தலைவராய் உள்ளார். இவர் நூறு மில்லியன் டாலர் வரை நிதி வழங்கியுள்ளார். டிக் அண்ட் லிஸ் யூலைன் யூலைன் நிறுவனத்தின் தலைவர்கள் இருநூற்றி இருபது மில்லியன் வழங்கியதாக சிஎன்என் தெரிவித்துள்ளது. Linda McMahon Titan Sports Inc, later World Wrestling Entertainment Inc நிறுவனத்தின் தலைவராக இருந்துள்ளார். ட்ரம்பின் நீண்டகால நண்பர். ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் Administrator of the Small Business அட்மினிஸ்ட்ரேஷனாக பதவி வகித்துள்ளார். கமலா ஹாரிஸுக்கு நிதி வழங்கிய முக்கிய செல்வந்தர்கள் Reid Hoffman, co founder of LinkedIn, George and Alex Soros, Soros Fund Management ஆரம்பஸ்தர்கள். George ஹங்கேரியில் பிறந்த யூதர், பின்னர் அமெரிக்காவிற்கு புலம்பெயர்ந்தார். இவர் லாஸ் ஏஞ்சல்ஸ் பத்திரிகையிலும் பணியாற்றியுள்ளார். மைக் ப்ளூம்பர்க், முன்னாள் நியூயார்க் நகர மேயர், ப்ளூம்பர்க் எல்பி நிறுவன தலைவர், பிரபல்ய ப்ளூம்பர்க் சஞ்சிகை மற்றும் ஊடக நிறுவனத்தின் தலைவர், உலகின் பதிமூன்றாவது மிகப்பெரிய செல்வந்தர். Based on Forbes. Dustin Moskovitz, co founder Facebook. Jeffrey Katzenberg, Walt Disney நிறுவனத்தின் முன்னாள் தலைவர். இவர் மூலம் ஹாலிவுட் பிரபலங்கள் பலர் கமலா ஹாரிஸுக்கு நிதி வழங்கியுள்ளார்கள் என்று அமெரிக்க மக்கள் முன்னுள்ள பிரச்சினைகளாக சிலவற்றை குறிப்பிடலாம். பொருளாதாரம்: பணவீக்கம், அதிக வரி, வணிக முயற்சிகள் தொடர முடியாமை, வேலையில்லாமை, உறையுள் இன்மை, அதிகரித்து செல்லும் உறைவிட வாடகைகள், சமூக கொடுப்பனவுகள் பெற முடியாமை, சுற்றுச்சூழல் மாசுபடுவதனால் ஏற்படும் இயற்கை அழிவுகள், மீள்தகு எரிசக்தி மீதான அக்கறையின்மை, அதிகரித்து வரும் குற்றச் செயல்கள், அதிகரித்து வரும் துப்பாக்கி பாவனை, பெருந்திரளான கொலைகள், நகர்காவலர்களின் நிறவாத செயல்கள், கருக்கலைப்புக்கான சுதந்திரமின்மை, போதை மருந்து பாவனை விற்பனை, அமெரிக்கர்களுக்கான உரிமைகள், மருத்துவ செலவு அதிகரிப்பு, இலவச மருத்துவ சேவையின்மையால் அவதிப்படும் மக்கள், அதிகரித்து வரும் மருந்து விலை, அமெரிக்காவிற்குள் வரும் சட்டவிரோத குடிவரவாளர்கள், பல வருடங்களாக குடிவரவாளர்களாக வாழ்பவர்களின் குடியுரிமையின்மை, வெளிநாட்டு யுத்தங்கள், ரஷ்யா, உக்ரைன், பலஸ்தீனம், இஸ்ரேல், ஈரான், தென் சீன கடலில் அமெரிக்காவின் ஆதிக்கம் குறைந்து செல்லுதல், உலகமயமாதலின் எதிர்வினை, சீனாவுடனான வணிகத்தில் ஏற்பட்டுள்ள முட்டுக்கட்டைகள், பிரிக்ஸ் அமைப்பால் ஏற்பட போகும் அமெரிக்க டொலரின் பெறுமதி மாற்றம் போன்ற பல பிரச்சனைகளை அமெரிக்கர்கள் எதிர்நோக்கி வருகின்றனர்.
உதாரணத்துக்கு மிக முக்கிய பிரச்சனையான பொருளாதார வளர்ச்சி, பணவீக்கம் பற்றி இரு வேட்பாளர்களிடமும் எந்த தெளிவான திட்டங்களும் இல்லை. கொரோனாவுக்கு பிற்பட்ட காலத்தில் ஏற்பட்ட உலக பொருளாதார மந்த நிலையால் பைடனின் அரசினால் பண வீக்கமானது ஒன்பது வீதத்துக்கு மேலாக அதிகரித்து காணப்படுகிறது. மளிகைப் பொருட்களின் விலை அதிகரிப்பை குறைக்க கமலா ஹாரிஸ் மளிகைப் பொருட்கள் விற்பனை நிறுவனங்களின் திட்டமிட்ட விலை அதிகரிப்பிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். மத்தியதர வர்க்கத்தினருக்கு வரி குறைப்பை ஏற்படுத்துவேன் என்றும் கூறியிருக்கிறார். இவை மட்டும் மளிகைப் பொருட்களின் விலை அதிகரிப்பை கட்டுப்படுத்தாது. டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிற்கான சுங்க வரியை அறுபது வீதமாக அதிகரிப்பேன் என கூறியுள்ளார். சீனாவிற்கு மட்டுமல்ல, கனடா உட்பட பல நாடுகளுக்கும் இந்த சுங்கவரி அதிகரிப்பு உண்டெனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார ஆய்வாளர்கள் ட்ரம்பின் திட்டங்கள் பணவீக்கத்தை குறைக்காதென்றும் தெரிவித்துள்ளனர். தற்போதைய அமெரிக்காவின் பணவீக்கம் இரண்டு தசம் நான்கு வீதம். அமெரிக்க மத்திய வங்கி தலைவர் ஜே பவல் கமலா ஹாரிசுக்கு சார்பாக வட்டி வீதத்தை குறைப்பதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். பொதுவாகவே பணவீக்கம் குறையும் பொழுது வட்டி வீதத்தை குறைப்பது வழமை. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை பாண்ட் உட்பட்ட வேறு பல விடயங்களையும் மத்திய வங்கிகள் கவனத்தில் எடுக்கும். ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரை தனக்கு சாதகமற்ற விடயங்கள் சகலதையும் விமர்சிப்பார். அண்மையில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு வழங்கிய செவ்வியில் கனடா, மெக்சிகோ, அமெரிக்கா சொந்த வர்த்தக வலயம் அமெரிக்காவிற்கு சாதகமற்றது என கருத்து தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, டிரான்ஸ் பசிபிக் பார்ட்னர்ஷிப்பையும் விமர்சித்துள்ளார். They would have eaten us alive, the Asian countries in T P P. ட்ரம்பிடம் எந்தவித முறையான திட்டமும் இல்லை. இதற்கு தேர்தல் நிதி வழங்கி வரும் பெரும் நிறுவனங்களே அமெரிக்காவின் பொருளாதாரத்தை தீர்மானிக்கும். இது கமலா ஹாரிசுக்கும் பொருந்தும். அமெரிக்காவின் அதிகரித்து வரும் கடன் பற்றி இரு வேட்பாளர்களும் மௌனம் காக்கின்றனர். இரண்டாம் உலகப் போரின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தேசிய உற்பத்திக்கும் மொத்த கடனுக்குமான வீதம் நூற்றி இருபத்தி இரண்டு தசம் நான்காக அதிகரிக்கும் என non partisan congressional budget office அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இது நூற்றி ஆறு தசம் ஒரு வீதமாக இருந்தது. வரி வருமானத்தை அதிகரிப்பதன் மூலமே கடன் சுமையை குறைக்க முடியும். எனவே வரி குறைப்பு வாக்குறுதிகள் சாத்தியமற்றவை. வெளிநாட்டு கொள்கைகளில் கமலா ஹாரிசுக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான இடைவெளி புட்டின், புட்டினின் நண்பன் டொனால்ட் ட்ரம்ப், ட்ரம்பின் கடந்த ஆட்சியின் போது உக்ரைனின் அதிபர் ஆயுத உதவி குறித்து அமெரிக்காவிடம் கேட்டபோது ட்ரம்ப் பைடனின் வணிக முயற்சிகள் பற்றி விசாரிப்பதாக உறுதியளித்தால் ஆயுதங்கள் தரப்படும் என கூறியுள்ளார். ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உக்ரைன் போர் நிறுத்தப்படும் என்றார். உக்ரைனுக்கான அமெரிக்க உதவி நிறுத்தப்பட்டால் உக்ரைன் தொடர்ந்து போரிட முடியாத நிலை ஏற்படும். ட்ரம்ப் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு வழங்கிய செவ்வியில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். Vladimir, if you go after Ukraine, I am going to hit you so hard. We are friends. I don't want you to do it, but I have no choice. இதே போன்ற கருத்தை தான் சீனா மீதும் தெரிவித்துள்ளார். சீனா தாய்வானுக்குள் சென்றால் சுங்க வரியை நூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூறு வீதமாக அதிகரிப்பேன் என்று அதே செவ்வியில் கூறியுள்ளார். பைடனின் வெளிநாட்டு கொள்கையை ஒத்த கொள்கையை கமலா ஹாரிஸ் கடைபிடிப்பார். மிச்சிகன் உட்பட்ட ஊசலாடும் மாநிலங்களில் கமலா முஸ்லிம் மக்களின் வாக்குகளை பெற இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை கூறலாம். ஆனால் ஹமாஸின் தலைவர் யாஹ்யா சின்வார் கொல்லப்பட்ட போது இனிமேல் சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம் என கருத்து தெரிவித்துள்ளார். அடிப்படையில் கமலா ஹாரிஸுக்கு டொனால்ட் ட்ரம்புக்கும் பலஸ்தீன மக்கள் மீதான அக்கறை எதுவும் இல்லை. அவர்கள் இருவரும் தொடர்ந்து இஸ்ரேல் நலன்களையே கவனத்தில் எடுப்பார்கள். மிச்சிகனில் வாழும் சுமார் ஐம்பதாயிரம் அரபு மக்கள் வாக்குகள் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளையே மாற்றும். அதேபோல் பென்சில்வேனியாவில் வாழும் அரபு மக்கள் வாக்குகளுக்கும் வலு அதிகம். முஸ்லிம் மக்கள் வாக்களிக்காமல் விட்டால் அல்லது தேர்தலை புறக்கணித்தால் அது ட்ரம்புக்கு சாதகமாகவே அமையும். வேட்பாளர்களின் நோக்கம் காசாவிலோ லெபனானிலோ மரணிக்கும் சிறுவர்கள் மக்கள் பற்றியதல்ல, வாக்குகள் பற்றியது. மிக விரைவில் பலஸ்தீனம் உலக வரைபடத்தில் இருந்து நீக்கப்படும். அதற்கு அமெரிக்காவின் இரு கட்சிகளுமே பிரதான காரணம் என விவாதிக்கப்படுகிறது. புதிய குடிவரவாளர்கள், குறிப்பாக தெற்கு எல்லையினூடாக அமெரிக்காவினுள் வரும் அகதிகள் பற்றி டொனால்ட் ட்ரம்ப் மிக கடுமையான வார்த்தை பிரயோகங்களை பாவித்துள்ளார். மெக்சிகோ மற்றும் மத்திய தென் அமெரிக்க நாடுகளை சேர்ந்தவர்களே தெற்கெல்லையினூடாக அமெரிக்காவினுள் வருகின்றனர். கலிபோர்னியா மாநில உணவகங்கள் பல இவ்வாறு வரும் அகதிகள் பலரை மிக குறைந்த வேதனம் கொடுத்து வேலையில் அமர்த்துகின்றனர். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இவர்கள் நாய்களை உண்பவர்கள், குற்றவாளிகளே இங்கு வருகிறார்கள். Why are we having all these people from shithole countries come here என கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவர் காங்கிரஸ் உறுப்பினர்களான Alexandria Ocasio Cortez, Ayanna Pressley, Rashida Tlaib, Ilhan Omar ஆகிய நான்கு பேரை உங்கள் நாட்டுக்கு செல்லுங்கள் என்று கூறியிருந்தார். இவர்களில் முதல் மூவரும் அமெரிக்காவில் பிறந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் வெள்ளை இன மக்களின் வாக்குகளை தனதாக்குவதற்கு நிறவாதத்தை கக்கி வருகிறார். மத்திய மற்றும் தென் அமெரிக்க நாடுகளில் ஏற்படும் உள்நாட்டு யுத்தங்களுக்கும் குழப்ப நிலைக்கும் அமெரிக்காவே பிரதான காரணம். Donald Trump, I will run the biggest deportation force this country has ever seen. சுமார் பன்னிரண்டு மில்லியன் மக்கள் அமெரிக்காவில் உரிய குடிவரவு பத்திரங்களின்றி வாழ்கின்றனர். இவர்களை நான் பதவிக்கு வந்தவுடன் வெளியேற்றுவேன் என கூறியுள்ளார். இது உடனடியாக சாத்தியமற்றது. எனினும் தேர்தல் வாக்குறுதி வாக்குறுதிகளுக்கும் வழமைக்கும் மிகப்பெரிய இடைவெளியுண்டு. கமலா ஹாரிஸ் ட்ரம்பின் வார்த்தை பிரயோகங்களை தனக்கு சாதகமாக்கி பிரச்சாரம் செய்கிறார். ஆனால் அமெரிக்க தெற்கு எல்லையில் குவியும் அகதிகள் இன்றுமே மனிதாபிமான முறையில் நடத்தப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு கமலா ஹாரிஸ் மீதும் வைக்கப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் தான் பதவிக்கு வந்தால் அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு பத்து வீத சுங்கவரியை விதிப்பேன் என கூறியுள்ளார். அதேபோல் சீனாவிற்கு அறுபது வீத சுங்கவரி என தெரிவித்துள்ளார். பொருளியல் அறிஞர் மைக்கேல் பெட்டிஸ் ட்ரம்பின் கருத்தை வரவேற்கிறார். மைக்கேல் பெட்டிஸ் பீக்கின் பல்கலைக்கழகத்தில் நிதியியல் பேராசிரியராக கடமையாற்றுகிறார். இருபது வருடங்களாக சீனாவில் வாழ்ந்து வருகிறார். இவரது கருத்தின்படி சுங்க வரி அதிகரிப்பு அமெரிக்காவிற்கு சாதகமாகவே அமையும். இரு கட்சிகளும் சீனாவுக்கு எதிராக சுங்கவரி அதிகரிப்பையே ஆயுதமாக பாவிக்கின்றனர்.
சுங்கவரி அதிகரிப்பு உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்கும். ஆனால் தொழிலாளர்கள் வேதனம் அமெரிக்காவில் அதிகமாக உள்ளமையினால் பொருட்களின் விலை அதிகமாகும். அதற்கு புதிய தொழில்நுட்பம் உதவி செய்யும். ஆனால் வேலையின்மை அதிகரிக்கும். ஒட்டுமொத்தத்தில் ட்ரம்பின் கருத்து உலகமயமாதலை திரும்ப பெறுதலாகும். அமெரிக்க கடனை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டுமாயின் இறக்குமதியை குறைக்க வேண்டும். இதற்கு நவ தாராளவாத முதலாளிகள் ஒத்துக்கொள்ள வேண்டும். அவர்களின் நிதியிலேயே ட்ரம்பின் தேர்தல் பிரச்சாரம் நடைபெறுகிறது. ட்ரம்ப் முன்வைக்கும் பொருளாதார மற்றும் வெளியுறவு கொள்கைகள் பற்றிய கருத்து எதிர்கருத்து விவாதங்களை பெரும்பாலான ஊடகங்கள் தவிர்த்துள்ளன. ஒரு செய்தியாகவும் ட்ரம்புக்கு எதிரான விமர்சனமாகவும் மட்டுமே முன்வைக்கப்பட்டுள்ளன. அண்மை காலங்களாக ஊடகங்கள் முக்கிய பிரச்சனைகளான பொருளாதாரம், குடிவரவாளர்கள் போன்ற பிரச்சனைகள் பற்றிய வேட்பாளர்களின் கருத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வேட்பாளர்களின் தனிப்பட்ட கருத்துகளுக்கே முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். ஊசலாடும் மாநிலங்கள் Pennsylvania, Georgia, North Carolina, Michigan, Arizona, Wisconsin, Nevada ஆகியவற்றின் நிலவரங்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கின்றன. இதுவரையில் நான்கு முன்னாள் ஜனாதிபதிகள் ஒருமுறை தோல்வியுற்ற பின் மீண்டும் தேர்தலில் போட்டியுள்ளார்கள். ஒரு தடவை ஜனாதிபதியாக இருந்து பின்னர் தோல்வி கண்டு மீண்டும் தேர்தலில் போட்டியிடுவது. வான் போரேன் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு, ஃபில்மோர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு, ரோஸ்வெல்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, கிளேவ்லாண்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. இவை நான்கு பேருமே அவர்கள். இதில் முதல் மூவரும் மீண்டும் தோல்வி கண்டுள்ளார்கள். கிளீவ்லாண்ட் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளார். அந்த வரிசையில் ட்ரம்ப் இதில் வெற்றி பெற்றவராக சேர்க்கப்படுவாரா? எம்ஜிஆர் பாணியில் மெக்டொனால்டில் உருளைக்கிழங்கு பொரியலை விற்பனை செய்துள்ளார் டொனால்ட் ட்ரம்ப். ஃபெஸ்டிவல் டிராவோஸ் பென்சில்வேனியாவில் உள்ள மெக்டொனால்ட் உணவகத்துக்கு சென்ற டொனால்ட் ட்ரம்ப் வாகனத்தின் ஊடாக வருபவர்களுக்கு உணவு விநியோகிக்கும் பகுதிக்கு சென்று உணவு விநியோகித்தார். டொனால்ட் ட்ரம்ப் தனது வாக்கு வங்கியை அதிகரிக்க ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் மீதும் கவனம் செலுத்தி வருகிறார். பிந்திய ஊடக செய்திகளின்படி ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் மத்தியில் ட்ரம்பின் செல்வாக்கு அதிகரித்துள்ளது. ஒரு புறத்தில் குடிவரவாளர்களை பற்றிய வெறுப்புகளை உமிழ்ந்து வாக்குகளை பெறுகின்றார். மறுபுறத்தில் நான் உங்கள் தோழன் பாணியில் ஆப்பிரிக்க அமெரிக்கர்களை அணுகுகின்றார். பொதுவாக கருத்து கணிப்புகளை விட ட்ரம்பின் வாக்குகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரம்பின் தேர்தல் அணுகுமுறையும் அமெரிக்க மக்களின் மனோநிலையும் ஒத்துள்ளதால் வெற்றிக்கு அருகே டொனால்ட் ட்ரம்ப் உள்ளார் என்பது உண்மை. கமலா ஹாரிஸை பொறுத்தவரை அவர் ஒரு திடீர் வேட்பாளர். ஏற்கனவே பைடனின் அணுகுமுறையை நாற்பத்தி மூன்று வீத அமெரிக்கர்கள் மட்டுமே ஆதரித்தார்கள். இதற்கு முன்னர் உதவி ஜனாதிபதியாக இருந்து போட்டியிட்டவர்களில் ஹம்ப்ரி, நிக்சன், கோர், புஷ் அவர்களில் இவருக்கே மக்கள் ஆதரவு குறைவாக உள்ளது. கோர் போட்டியிட்ட போது கிளின்டனுக்கு மக்கள் செல்வாக்கு அறுபது வீதமாக இருந்தது. கமலா ஹாரிஸ் மக்கள் செல்வாக்கை அதிகரிக்க வேண்டிய தேவை அவசியமாக உள்ளது. டொனால்ட் ட்ரம்பை போன்ற வேட்பாளரை இலகுவாக வெற்றி கொள்ள முடியாது. டொனால்ட் ட்ரம்ப் பொய்யை மெய்யாக மாற்றக்கூடியவர், எச்செயலையும் தனக்கு சாதகமாக்கக்கூடியவர்.
ஃபாக்ஸ் டிவிக்கு கமலா ஹாரிஸ் அளித்த செவ்வியில் தான் பைடனின் அரசு போல் செயல்பட மாட்டேன், எனது வழி தனி வழி எனவும் கூறி பார்த்துள்ளார். செல்வாக்கு அதிகரிப்பு என்பது கடினமாகவே உள்ளது. குடியரசுக் கட்சி உறுப்பினர் லிஸ் செனியை தனது பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்துகிறார். ஆனாலும் கமலா ஹாரிஸ் தனது கொள்கைகளை வாக்குகளாக மாற்ற முடியாமல் திண்டாடுகிறார். பைடனின் நிழலாக இவர் பார்க்கப்படுகிறார். பைடனின் அரசு செய்த தவறுகள் செய்ய முடியாமல் போனவற்றுக்கும் இவர் பலிக்கடாவாகியுள்ளார். உதவி ஜனாதிபதியாகவிருந்த போது தான் ஜனாதிபதி வேட்பாளராக மாறுவேன் என தெரிந்திருந்தால் அதற்கேற்ப இவர் மாறியிருப்பார் அல்லது மாற்றப்பட்டிருப்பார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாயிரத்தி இருபதிலேயே தான் மீண்டும் போட்டியிடுவேன் என உறுதியாக இருந்தமையினால் அவரது திட்டமிடல் ஆபத்தாக மாறியுள்ளது. அவர் தனக்கு எதிரான வழக்குகளை சந்தித்தும் வருகிறார். தொடர்ந்தும் ஜனநாயக கட்சியினர் தன்னை பலிகடாவாக்கியுள்ளார்கள் என்ற கருத்தை தெரிவித்தும் வருகிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் ஜனநாயக கட்சியினர் தனது வெற்றியை பறித்துக் கொண்டார்கள் என்றே இன்று வரை கூறி வருகிறார். மைக் பென்ஸ் ட்ரம்ப் தோல்வியடைந்துள்ளார். பைடனிடம் அமெரிக்காவை கையளிங்கள் என வெளிப்படையாகவே ட்ரம்பிடம் கூறியுள்ளார். ஆனால் கமலா ஹாரிஸ் பைடனின் உடல் நிலையை பற்றி வெளிப்படையாக எதுவும் கூறவில்லை. இதுபோன்ற விடயங்கள் கமலா ஹாரிஸ் மீதான நம்பிக்கை தன்மைக்கு எதிராகவே பார்க்கப்படுகின்றன. கமலா ஹாரிஸ் ஒரு பெண் வேட்பாளர். அவரது நிறம் வெள்ளையல்ல. அவரது பெற்றோர் இந்திய ஆப்பிரிக்க அமெரிக்கர். இம்மூன்றும் இவருக்கு எதிராகவே இத்தேர்தலில் உள்ளது. அண்மை காலங்களில் ஒபாமாவை தொடர்ந்து ரிஷி சுனாக் போன்றோரின் வருகை மேற்கு நாடுகளில் உள்ள வெள்ளை இனத்தவருக்கு பிடிக்கவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. ஜெர்மனியில் தோன்றியுள்ள ஏடிஎஃப் ட்ரம்பின் பாணியில் குடிவரவாளர்களை வெளியேற்றுவேன் என கூறி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளது. ட்ரம்பின் குடிவரவாளர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தின் ஒரு குறி கமலா ஹாரிஸும் ஆகும். கமலா ஹாரிஸின் பெற்றோர் குடிவரவாளர்கள். கருத்து கணிப்பு முடிவுகள் சில. கீழே உள்ளவை சில கருத்து கணிப்பு முடிவுகள். கருத்து கணிப்புகளுக்கு மாறாகவே டொனால்ட் ட்ரம்ப் செயல்படுவார். கருத்து கணிப்புகளில் வாக்களித்தவர்கள் தேர்தலில் வாக்களிக்காமல் போகலாம். எனவே கருத்து கணிப்புகள் ஒரு மாதிரியே ஆகும். பல தடவைகள் கருத்து கணிப்புகளுக்கு எதிரானதாகவே முடிவுகள் வெளிவந்துள்ளன. கமலா ஹாரிஸ் கொள்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரச்சாரம் செய்தாலும் மக்கள் மத்தியில் அவரால் ஒரு அதிரலையை ஏற்படுத்த முடியவில்லை. ஏன் டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாவதற்கு தகுதியற்றவர் என்பதனை வெளிப்படுத்த முடியவில்லை. அதே சமயம் தனது தகுதிகளையும் தன்னால் ஒரு சிறந்த ஜனாதிபதியாக இருக்க முடியும் என்பதனையும் கூட முறையாக அவர் பதிவு செய்யவில்லை. இங்கு தேர்தல் என்பது ஒரு வியாபாரம். வேட்பாளர்கள் தங்களை முறையாக விற்பனை செய்தால் வாக்குகள் கிடைக்கும். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை அவர் இயல்பாகவே ஒரு சிறந்த வியாபாரி. தேர்தலிலும் சரி, நாட்டிலும் சரி அவருக்கு ஒரு வியாபாரமே. புதிய ஜனாதிபதியின் முன் பல சவால்கள் காத்திருக்கின்றன. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போர்கள் அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தலாகவே அமைகின்றன. ரஷ்யா, உக்ரைன், பலஸ்தீனம், ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஈரான், ஹூதிகள், இஸ்ரேல், புதிதாக தோன்றியுள்ள சூடான் பிரச்சினைகள் என பல்வேறு பிரச்சினைகளுக்கு அமெரிக்கா முகம் கொடுத்து வருகிறது.
தென் சீன கடலில் அமெரிக்கா ஆதிக்கத்துக்கு சவால் விடும் சீனா, சீனா பிலிப்பீன்ஸ் சிக்கல்கள், சீன ஜப்பான் சிக்கல்கள், வெனிசுவேலாவின் இடதுசாரி ஆட்சிகள், இவற்றை விட சீனாவில் அமெரிக்காவிற்கு ஏற்படும் பொருளாதார நெருக்கடிகள், நேட்டோவின் சமநிலையின்மை, அமெரிக்காவின் பொருளாதார தேக்கம், வட்டி வீதத்தை குறைக்க அமெரிக்க மத்திய வங்கி முன் உள்ள நெருக்கடிகள், அமெரிக்காவினுள் தெற்கு எல்லையினூடாக உள்ளே வரும் குடிவரவாளர்கள் போன்ற பல சிக்கல்களுள் புதிதாக தோன்றி வளர்ந்து வரும் பிரிக்ஸ் அமைப்பினால் அமெரிக்க டாலருக்கு ஏற்படும் மதிப்பிறக்கம் போன்ற பல சவால்களுடன் புதிய உலக முதன்மை வல்லரசுகளாக மாற்றம் பெறும் ரஷ்யா, சீனா போன்ற பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தேர்வு பெறும் ஜனாதிபதி உள்ளார். அவ்வகையில் டொனால்ட் ட்ரம்பும் கமலா ஹாரிஸும் அமெரிக்காவை மீண்டும் உயரத்துக்கு கொண்டு செல்வார்கள் என்பது ஐயமே ஆகும். டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்தால் மேற்கு நாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் ஒரு இடைவெளி ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாகவே உள்ளது. நேட்டோவின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகலாம். ஆயினும் அமெரிக்க மக்கள் அவரையே அதிகம் விரும்புகிறார்கள். வழமையாக தேர்தல் திகதி நெருங்கும் போது முக்கிய பத்திரிகைகள் தங்களது வேட்பாளர் தெரிவை பதிவு செய்வார்கள். ஆனால் வாஷிங்டன் போஸ்ட் மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் ஆகிய பத்திரிகைகள் இம்முறை தங்களது விருப்பு வேட்பாளர்களை பதிவு செய்யவில்லை. வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை நிறுவனம் ஜெஃப் பெசோஸுக்குரியது. வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை ஜெஃப் பெசோஸ் வாங்கியிருந்தார். வாஷிங்டன் போஸ்ட் ஆசிரியர் குழு கமலா ஹாரிஸை தங்களது விருப்பு வேட்பாளராக பதிவு செய்ய விரும்பியிருந்தார்கள். ஆனால் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய செல்வந்தரும் அமேசான் நிறுவனத்தை ஆரம்பித்தவருமான ஜெஃப் பெசோஸ் எவரையும் விருப்பு வேட்பாளராக பதிவு செய்ய வேண்டாம் என கட்டளையிட்டார். இதனைத் தொடர்ந்து இரண்டு லட்சம் டிஜிட்டல் சந்தாக்காரர்கள் சந்தாவை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் ஏற்கனவே Post A second Trump term might injure the democratic experiment beyond recovery என ஆசிரியர் தலையங்கம் எழுதியிருந்தது. போஸ்ட் முதலாளியின் நடவடிக்கையை எதிர்த்து போஸ்டின் இரண்டு பத்திரிகையாளர்கள் தங்களது வேலையில் இருந்து ராஜினாமா செய்துள்ளார்கள். போஸ்ட் முதலாளியின் முடிவுக்கான காரணம் டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்தால் ஜெஃப் பெசோஸின் வணிக முயற்சிகளுக்கு தடையாகவிருப்பார் என்பதாகும். இவர் முன்னர் அமேசானின் தலைவராக இருந்தபோது அரசு ஒப்பந்தம் ஒன்றை ட்ரம்ப் அரசு ரத்து செய்தது. போஸ்டை போன்று லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் பத்திரிகையின் தனது விருப்ப வேட்பாளரை பதிவு செய்யவில்லை. லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸும் ஒரு செல்வந்தருக்கு சொந்தமான நிறுவனம். பேட்ரிக் ஜூம் ஜியோங் டைம்ஸ் நிறுவன அதிபர். இவர் தென் ஆப்பிரிக்காவில் பிறந்த இரட்டை குடியுரிமை கொண்டுள்ள அமெரிக்கர். லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் கமலா ஹாரிஸை விருப்பு வேட்பாளராக அறிவிக்க முற்பட்ட போதே நிறுவன அதிபர் தடுத்துள்ளார். அதனை அடுத்து ஆசிரியர் தலையங்க ஆசிரியர் மேரியல் காசா தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். I am resigning because I want to make it clear that I am not okay with us being silent. In dangerous times, honest people need to stand up. This is how I am standing up என தெரிவித்துள்ளார்.
இவ்விரண்டு பத்திரிகை நிறுவன அதிபர்களின் நடவடிக்கை ஊடகங்களின் சுதந்திரத்தை கேள்விக்குள்ளாக்குகிறது. மிக பெரும் நிறுவனங்களை இத்தேர்தலை நேரடியாக கட்டுப்படுத்துகின்றன, தீர்மானங்களை மேற்கொள்கின்றன என்பதனை வெளிப்படுத்துகிறது. எலன் மஸ்க் டொனால்ட் ட்ரம்புக்கு நேரடியாகவே பிரச்சாரம் செய்கிறார். இவர் கமலா ஹாரிஸை குறிவைத்து சொல்லியுள்ளவை இது. Nobody even bothers to try to kill Kamala, Mister Musk said on Saturday night at town hall style event Lancaster. It's pointless. Why they'll just get another puppet. இத்தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பது முக்கியமல்ல. யார் வெற்றி பெற்றாலும் மிக பெரிய நிறுவனங்களே ஆட்சியாளர்கள். குடியரசா ஜனநாயகமா? கார்ல் மார்க்ஸ் கல்லறையில் இருந்து எழுந்து நிற்கின்றார். நன்றி.